வணக்கம் நேயர்களே, வணக்கம் என்ன தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து Sonalika D I seven five zero tractor வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. கூடவே வந்து ஒரு பெட்டிங்க. இது இரண்டுமே கொடுத்தருன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காம மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Sonalika D I seven fifty வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்று மாடலுங்க. இரண்டு ஓனர்களில் இருக்கக்கூடிய ஆர்சி வண்டிங்க. இந்த வண்டி தேவை இருப்பவர்கள் நேரில் சென்று வண்டியினுடைய engine number, chassis number, R C book எல்லாமே செக் பண்ணிவிட்டு இந்த வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்கலாங்க. இந்த டிராக்டரும் பெட்டியும் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் அபவுட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியும் பெட்டியும் நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. இந்த Sonalika D I seven fifty டிராக்டருடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஐம்பது ஹெச்பி பவர் கொண்ட இன்ஜினுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா இன்ஜினு, கீரு, கிரவுண்டு எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்குதுங்க. ஹெவியான டாப்பு, பெட்டு, பம்பர் அனைத்துமே இருக்கக்கூடிய ஃபுல் ஃபிட்டிங்ஸ் கொண்ட வண்டிங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் பக்காவான ஜென்யூட்டியான மெயின்டெனன்ஸில் இருந்துகிட்டு இருக்குதுங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் பக்காவான ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல மெயின்டெனன்ஸில் இருக்கிறனால இன்ஜினு, கீரு, கிரவுண்டு எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்குங்க. இந்த Sonalika D I seven fifty வண்டி கூட பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டிங்க. பெட்டி பார்த்தீங்கன்னா ஒரு யூனிட் பெட்டிங்க. நல்லா ஹெவி டைப் கொண்ட பெட்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா இரட்டை கதவு பெட்டிங்க. பெட்டி பார்த்தீங்கன்னா சேஸு எல்லாமே தரமான கண்டிஷனில் இருக்குங்க. முன்னாடி பிளாட்ஃபார்மு சைடு எல்லாமே தெளிவாக தெரியுமா வியூ பண்ணியிருக்கான் பார்த்துக்குங்க. பின்னாடி டோர் வந்து பார்த்தீங்கன்னா கேப் இல்லாமல் தரமான கண்டிஷனில் இருந்துட்டு கூடிய ஹெவி டைப் கட்டு பெட்டிங்க. பெட்டியினுடைய இரண்டு டயர்களுமே நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க. சேஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே ஹெச் சேனலுங்க, குறுக்கு சேனல் எல்லாமே நல்லா ஹெவியாக பக்கம் பக்கமாக கொடுத்து போட்டிருக்காங்க. இந்த வண்டியும் பெட்டியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக வியூ பண்ணியிருக்கான் பார்த்துக்குங்க. ஹெவியெல்லாம் பார்த்தீங்கன்னா கட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவியாக அடித்து போட்டிருக்காங்க. வண்டியும் பெட்டியும் சேர்த்தி பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் ராசிபுரம் அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த டிராக்டரும் பெட்டியும் சேர்த்தி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா இரண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமா இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமா விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த Sonalika D I seven fifty tractor கூட இந்த பெட்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, விவசாயிகளை மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.